வணக்கங்க. நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி நம்ம ஒரு சூப்பரான வீடு ஒன்றரை சென்ட்டில் டபுள் பெட்ரூமோட லோ பட்ஜெட்டில் வீடு கொண்டு வந்திருக்குறேங்க. கீழே ஒரு பெட்ரூமுங்க, மேலே ஒரு பெட்ரூமு. வீட்டு எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா பக்காவான ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. டூ வீலர் பார்க்கிங் தான் இருக்குங்க. மாடி படிக்கிற ஸ்டெப்பு கடியில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வால் டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான டைல்ஸ் தான் போட்டுக்கிறாங்க. நிலத்தொட்டி இருக்குது, போர் வசதி இருக்குங்க. கதவெல்லாம் பார்த்தீங்கன்னா சால்லையே தாங்க கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க. கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா ஆறுக்கு பத்து சைஸில் ஒரு கிச்சனோட அளவு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெட்ரூம் அளவு கொடுத்துருக்காங்க. அதிலே வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு பெட்ரூமுங்க. மேலே ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் அதுவும் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அட்டாச் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே பத்துக்கு பதினாறு பத்துக்கு பதினாறு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸில் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, பேசிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஆப்ஷனுங்க கீழே ஆல் ஆப்ஷனுங்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட்.